பூலோக வைகுண்டம்னு அழைக்கப்படுற ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளின் வைகுந்த ஏகாதசி பெருவிழா வரும் டிசம்பர் 19ஆம் தேதி தொடங்குதுங்க. திருமங்கை ஆழ்வாரின் மின்னுருவாய் பாடலோடு திருநெடுந்தாண்டகம் நடக்கும். அடுத்த நாள்லேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் பகல் 10 விழாவில் நம்பெருமாள் சந்தன மண்டபத்திலிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். அப்போ பெரிய திருமொழியிலிருந்து அரையர் சேவை நடக்கும். 29ஆம் தேதி மோகினி அலங்காரத்தோட வரும் நம்பெருமாள் 30ஆம் தேதி அதிகாலை ரத்னாங்கி சேவையோட காலையில 5:45க்கு பரமபத வாசல் வழியா வந்து திருமாமணி மண்டபம் வருவார். இங்கேயும் திருவாய்மொழி பாடல்களை அரையர் பாட ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் ராப்பத்து விழா நடக்குங்க. 6ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு திருமங்கை மன்னன் வேடுபரி விழா ரொம்ப சிறப்பா நடக்கும். அடுத்த நாள் 9ஆம் தேதி காலையில 6 மணிக்கு நம்பெருமாள் நம்மாழ்வாருக்கு முக்தி அளிக்கும் விழாவோட இந்த ஏகாதசி பெருவிழா முடிஞ்சிடும். இந்த 20 நாட்களுமே மூலவர் முத்தங்கி சேவையில காட்சியளிப்பார்.